கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்துல உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாளொரு சங்கீதம் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கும் 66வது சங்கீதத்தை நம்ம தியானிக்க போகிறோம். இந்த சங்கீதம் தாவீது பாடின சங்கீதம், தாவீதினுடைய மூன்றாவது துதியின் சங்கீதம். இதில் மொத்தம் 20 வசனங்கள் உள்ளது. இன்றைய தியானத்திற்கு ஆதாரமாக நான் 14வது வசனத்தை வாசிக்கிறேன். என் இக்கட்டில் நான் என் உதடுகளை திறந்து என் வாயினால் சொல்லிய என் பொருத்தனைகளை உமக்கு செலுத்துவேன். தாவீது எவ்வளவு பெரிய இக்கட்டில இருந்தார், ஆண்டவர் அவரை எப்படி விடுவித்தார் என்று நம்ம எல்லாரும் அறிந்திருக்கிறோம். அந்த சூழ்நிலையில தான் அவர் சொல்லுகிறார், என் இக்கட்டில இருந்து என் உதடுகளை திறந்து என் வாயினால் நான் பண்ணின பொருத்தனைகளை உமக்கு செலுத்துவேன் என்று சொல்லுகிறார். எனக்கு அன்புக்குரிய தேவ பிள்ளைகளை, இன்றைக்கும் கூட நம்முடைய வாழ்க்கையிலையும் நாமும் அதே போல அநேக இக்கட்டுகள்ல இருந்து ஆண்டவரை நோக்கி ஜெபம் பண்ணி பொருத்தனைகளை செய்கிறோம். ஆனால் அந்த பொருத்தனைகள் எல்லாவற்றையும் தவறாமல் அதை செலுத்துகிறோமா என்று யோசித்து பார்த்தால் பல நேரங்களில நம்ம செலுத்த தவறி விடுகிறோம். வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. உபாகமம் 23வது அதிகாரம் 21வது வசனத்தில இருந்து 23வது வசனம் வரைக்கும் நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு பொருத்தனை பண்ணியிருந்தால் அதை செலுத்த தாமதியும் செய்யாதே. உன் தேவனாகிய கர்த்தர் அதை நிச்சயமாய் உன் கையில் கேட்பார், அது உனக்கு பாவமாகும். நீ பொருத்தனை பண்ணாதிருந்தால் உன் மேல் பாவம் இல்லை. உன் வாயினால் சொன்னதை நிறைவேற்ற வேண்டும். உன் தேவனாகிய கர்த்தருக்கு உன் வாயினால் நீ பொருத்தனை பண்ணி சொன்ன உற்சாக பலியை செலுத்தி தீர்ப்பாயாக. நம்முடைய தேவனாகிய கர்த்தனுக்கு நம்முடைய வாய்களை திறந்து பொருத்தனை செய்திருந்தோம் அப்படின்னா நிச்சயமாய் அந்த பொருத்தனைய செலுத்தியே தீர வேண்டுமா? இல்லை என்றால் அது நமக்கு பாவமாய் மாறி விடுகிறதா? அதற்கு நீங்கள் பொருத்தனை செய்யாமல் இருப்பதே நல்லது என்று வேத வசனம் சொல்லுகிறது. இன்றைக்கு நீங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலையில நீங்கள் பொருத்தனைகளை செய்து கொண்டிருக்கீங்க? அநேக நேரம் நம்முடைய வாழ்க்கையில வருகிற இக்கட்டுகள்ல இருந்து, இந்த பிரச்சனைகளில இருந்து, இந்த வியாதியில இருந்து என்னை விடுதலையாக்கும், என் சூழ்நிலையை மாற்றும், எனக்கு அற்புதம் செய்யுங்கப்பான்னு சொல்லி அநேக நேரம் நம்ம வாய்களை திறந்து பொருத்தனைகளை செய்து விடுகிறோம். ஆண்டவரும் நம்முடைய ஜெபத்தையும் நம்முடைய பொருத்தனைகளையும் அங்கீகரித்து நமக்கு அற்புதங்களை செய்கிறார். ஆனால் அந்த நேரத்துல நம்ம இதெல்லாம் மறந்து விட்டு பொருத்தனையை செலுத்துவதற்கு தவறி விடுகிறோம். இது நம்முடைய வாழ்க்கையில பல ஆசீர்வாதங்களை இழப்பதற்கும் தடைகளை உண்டு பண்ணுவதற்கும் காரணமாய் இருக்கிறது. வேதத்துல கூட அன்னாள் பொருத்தனை செய்தால், பொருத்தனை செய்ததை செலுத்த அவ தவறவே இல்லை. அவள் எப்படி செபித்து பொருத்தனை செய்தாள் தெரியுமா? அவளுக்கு குழந்தை இல்லாதிருந்தது வேதம் சொல்லுகிறது. அவள் பிள்ளை இல்லாத மலடியா இருந்தாள் என்று. அவள் மலடியா இருந்ததுனால ஆண்டவரை நோக்கி, எனக்கு ஒரு பிள்ளையை தாங்கப்பா, அப்படி நீங்க ஒரு பிள்ளையை தந்தா அதை நான் உங்களுக்கே தந்துடுறேன்னு சொல்லி அவ பொருத்தனை செய்தாள். அவளுடைய பொருத்தனையை ஆண்டவர் அங்கீகரித்தார். உடனே அவளுக்கு ஒரு ஆண் குழந்தையை தந்தாள். அவள் பொருத்தனை பண்ணினபடியே பிள்ளை பால் குடி மறந்த உடனே ஆலயத்துல கொண்டு போய் அவள் விட்டாள். பாருங்க, அவள் ஆண்டவரிடத்துல ஒரு குழந்தையை தான் கேட்டாள். ஆனால் ஆண்டவர் அவளை ஆசீர்வதித்து அவளுக்கு 6 பிள்ளைகளை கொடுத்தார். எனக்கு அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் உங்க வாழ்க்கையில நீங்க செய்த பொருத்தனைகளை இன்றைக்கு நினைவு கூறுங்க. ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்லுகிறார். என்ன பொருத்தனைகளை ஆண்டவருடைய சமூகத்துல செலுத்துவேன் என்று சொல்லி செலுத்த தாமதித்து மறந்து போய் இருக்கீங்க. இன்னைக்கு ஜெபித்து அதை நினைவு கூர்ந்து ஆண்டவருடைய சமூகத்துல அதை செலுத்துங்க. நிச்சயம் அன்னாளை ஆசீர்வதித்த தேவன் என்ன காரியத்திற்காக நீங்கள் பொருத்தனை செய்து ஜெபித்தீங்களோ அதை விட 6 மடங்கு ஆண்டவர் உங்களையும் ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிப்போமா? தகப்பனே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. இந்த நேரத்திலும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க தம்முடைய பிள்ளைகளை உங்க கரத்துல தருகிறோம்ப்பா. அப்பா, நாங்கள் பொருத்தனை பற்றி இன்றைக்கு தெரிந்து கொண்டோம்ப்பா. உம்முடைய சமூகத்துல செய்த பொருத்தனைகளை, எங்க வாயினால் சொல்லிய பொருத்தனைகளை இன்றைக்கு நாங்கள் செலுத்துவோம்ப்பா. அன்னைக்கு தாவீது அப்படிதான் செலுத்தினார், அதே போலதான் நாங்களும் செலுத்துவோம் என்று உங்க கரத்துல ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் தகப்பனே. நீர் எங்களுக்கு நினைவுபடுத்தும்படிக்காய் செபிக்கிறோம் அப்பா. அன்னாளை ஆசீர்வதித்த தேவன் அப்பா தம்முடைய பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கும்படிக்காய் செபிக்கிறோம்ப்பா. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க தம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ஏசப்பா. அவங்களுடைய பொருத்தனைகளை இன்றைக்கு நீர் ஏற்றுக்கொள்ளும்படிக்காய் செபிக்கிறேன். செலுத்த தவறின பொருத்தனைகளை நிமித்தமாக வந்த பாவங்கள், தடைகள், ஆசீர்வாத இழப்புகள் எல்லாவற்றையும் என் தேவன் நீர் மாற்றி போடும்படிக்காய் செபிக்கிறேன்ப்பா. அப்படியா உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். நீங்க பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா. இயேசுவின் நாமத்தினாலே செபிக்கிறேன் பிதாவே, ஆமென். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு உங்களுடைய பொருத்தனைகளை நினைத்து பாருங்கள். எந்த சூழ்நிலையில நீங்க பொருத்தனைகளை செய்தீங்க, ஆண்டவர் உங்களுக்கு அற்புதத்தை செய்தார்ல, அந்த பொருத்தனை நீங்க செலுத்த வேண்டும். நிச்சயமாய் செலுத்தி தீர்ப்பாயாக என்று வேதவசனம் சொல்லுகிறது. இந்த வசனத்தின்படியே ஆண்டவர் உங்களுக்கு இந்த பொருத்தனைகள் எல்லாவற்றையும் செலுத்த பலன் கொடுப்பார். God bless you.